Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
இயேசுவின் நாமம். இந்த நாமத்திலே என்னவெல்லாம் அடங்கி இருக்குன்னா, தேவனுடைய சகல தன்மைகளும் அவருடைய வல்லமையும் அவருடைய மகிமையும் இந்த நாமத்தில் அடங்கி இருக்கிறது. இதை எப்படி விளங்கிக் கொள்ளலாம்? முதலாவது, ஆதியிலே இந்த நாமங்கள் பெயர்கள் உபயோகப்படுத்தப்பட்ட காலம் துவங்கி யாருக்கு என்ன பெயர் கொடுக்கப்படுகிறதோ அந்த ஆள் அந்த பெயரின் மூலமாக தன்னுடைய சுவாபத்தையும் தனக்கு இருக்கிற வல்லமையும் மேன்மையும் மகிமையும் வெளிப்படுத்தக்கூடிய பெயராக அந்த மனுஷனுக்கு கொடுக்கப்படுகிறது. ரெண்டாவது, தேவனே தம்முடைய நாமத்துக்கு பெரிய முக்கியத்தை தருவதை வேதத்தில் வாசிக்கிறோம். அதனால தான் நம்முடைய பெயருக்கு அவர் முக்கியத்துவம் தர்றார். ஏன் ஆபிரகாம் ஆபிரகாம்னு மாத்துறாரு, யாக்கோபை இஸ்ரேல்னு மாத்துறாரு, சீமோனை பேதுருன்னு மாத்தினாரு? ஏன்னு சொன்னா அவருடைய பெயருக்கு அவர் ரொம்ப முக்கியத்துவம் தருகிறவராக இருக்கிறார். அதனால தான் நம்ம பேரை குறித்து அவர் ரொம்ப முக்கியத்துவம் தருகிறார். மூன்றாவது, இயேசு நமக்கு இரட்சகராகவும் ஆண்டவராகவும் விடுவிக்கிறவராகவும் சுகமாக்குகிறவராகவும் மெய்ப்பராகவும் பிரதான ஆசாரியராகவும் நமக்கு ராஜாவாகவும் எல்லாவற்றுக்கும் எல்லாமுமாக இயேசுவை தேவன் நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறதுனால அவர் அந்த ஒரு நாமத்துக்குள்ளே எல்லாவற்றையும் அடக்குகிறவராக இருக்கிறார். இயேசுவின் நாமம் என்கிறதிலே பாவ மன்னிப்பு, சுகம், விடுதலை, ஆசீர்வாதம், இன்னும் என்னென்ன தேவையோ எல்லாம் அதிலே அடங்கி இருக்கிறது. அதனால தான் பாருங்க, ஆதி திருச்சபையானது இந்த நாமத்துக்கு அவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்தது. ஏன்னு சொன்னா அந்த நாமத்திலே சர்வ வல்லமை அடங்கி இருக்கிறது என்பதை அவர்கள் விசுவாசித்தார்கள். அதனால தான் அந்த நாமத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் முன்னேறி போனார்கள். இந்த நாமத்தை கண்டவர்கள் பயந்தார்கள் அந்த காலத்திலே. அப்பொழுது அவர்கள் அவனுடைய யோசனைக்கு உட்பட்டு அப்போஸ்தலர் வரவழைத்து அடித்து இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று கட்டளையிட்டு அவர்களை விடுதலையாக்கினார்கள். அடித்து இயேசுவின் நாமத்தை பேசக்கூடாதுன்னு இதே தான் இஷ்யூ, வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா இந்த நாமத்தை ஏன் நீ பேசுறது, நாமத்தை பேசுறதுனால யாருக்கா சுகமாகுது, யாருக்கா விடுதலை ஆகுது. வீட்டுக்கு வீடு இந்த நாமத்தை பேசி இதையே போதிச்சு எருசலேம் முழுக்க இதை நிரப்பி இந்த நாமத்தினுடைய வல்லமை எங்க பார்த்தாலும் விளங்கும்படி செய்து விட்டீர்களே என்று சொல்லுகிறார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். பிலிப்பு என்பவன் பந்தி விசாரிப்புக்காரனாக முதல்ல வைக்கப்பட்டான். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஆறாம் அதிகாரத்தில் ஏழு பேர் அங்கே சாப்பாடு பாடு போடுறதுக்கு அப்படிப்பட்ட வேலைக்கு வைத்தாங்க. அதில் ஒரு ஆள் பாருங்க, அவன் இப்போ சுவிசேஷன் ஆகிட்டான். அவன் ஒரு சாதாரண ஆள் தான், ஆனால் இயேசு நாமம் வாயில் இருக்கும்போது சாதாரண ஆள் இல்லை, வல்லமையுள்ள ஒரு ஆளாக இருக்கிறான். அவன் சமாரியாவுக்கு போய் அங்கே பிரசங்கம் பண்ணுறான் பாருங்க. என்ன பிரசங்கம் பண்ணான்? பன்னெண்டாம் வசனம், தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கும் ஏற்றவர்களை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து. அப்ப என்ன பிரசங்கம் பண்ணியிருக்கான்? இயேசு கிறிஸ்துவ நாமத்தை பிரசங்கம் பண்ணான்னா என்ன அர்த்தம்? இயேசு யார், அவர் எதற்காக வந்தார், எதற்காக மரித்தார், எதற்காக உயிரோடு எழுந்தார், எதற்காக உயர்த்தப்பட்டார், எல்லாம் அவருடைய பாதபடி கீழ் ஏன் வைக்கப்பட்டிருக்கிறது, எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் அவருக்கு ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவருடைய நாமத்தை நான் உபயோகப்படுத்தும் போது இன்னைக்கு என்ன நடக்குது, எப்படி அவருடைய நாமத்தில் ரட்சிப்பு, அவருடைய நாமத்தில் வல்லமை, அவருடைய நாமத்தில் சுகம், அவருடைய நாமத்தில் வெற்றி, இதெல்லாம் அவருடைய நாமத்தில் எப்படி உண்டாயிருக்குது, இதைத்தான் பிரசங்கம் பாருங்க. இயேசுவை விசுவாசித்து அந்த நாமத்தை பேசும்போது எப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி அதை பிரசங்கிக்கிறான். அந்த ஊர் முழுக்க பிரசங்கித்து புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று எழுதியிருக்கிறது. ஏன்னா அவர்களெல்லாம் விசுவாசித்தார்களாம், ஞானஸ்நானம் பெற்றார்கள். ஒன்பதாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம், பதினான்காம் வசனம், ஒன்பது பதினான்கு. சவுலை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே. சவுல் கிறிஸ்துவின் நாமத்துக்கு எதிராக புறப்பட்டவன். பதினைந்தாம் வசனம், அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கத்தக்கதாக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். அனனியாங்கிற ஒரு சீஷனிடத்தில் கர்த்தர் பேசுகிறார். சவுல் வந்து தமஸ்குவுக்கு போகிற வழியிலே சந்திக்கப்பட்டு கர்த்தரால் அங்கே தமஸ்குவில் வந்து தங்கியிருக்கிறான். இங்கே அனனியாங்கிற சீஷன்ட்ட கர்த்தர் பேசுகிறார். அனனியா சொல்கிறான், ஆண்டவரே உம்முடைய நாமத்தை தொழுதுகிற யாவரையும் கட்டுற வேலையில், பிடிக்கிற வேலையில், அடிக்கிற வேலையில் இருக்கிறவன், கொல்லுகிற வேலையில் இருக்கிறவன் நான் செய்வேன். கர்த்தர் சொல்கிறார், இல்லை இல்லை, என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறவனாய் அவனை மாற்ற போகிறேன். என்னுடைய நாமத்துக்கு எதிராக இருக்கிறவனை என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறவனாக நான் மாற்றுகிறதுக்கு ஒரு பாத்திரமாய் அவனை தெரிந்தெடுத்திருக்கிறேன். பதினாறாம் வசனம், அவன் என்னுடைய நாமத்து நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன். பாருங்க, இந்த ஒரு பாடம் தான் கர்த்தர் வச்சிருக்கிறார். அவர் என்னுடைய நாமத்தை பிரசங்கிக்கிற நிமித்தம் அவனுக்கு பாடுகள் உண்டாகும். அப்பேற்பட்ட ஒரு மனுஷனா என்னுடைய நாமத்தை இந்த பூமி எங்கும் விளங்க பண்ணுகிறவனா அவன் இருப்பான். இயேசுவின் நாமத்தை பிரசங்கம் பண்ணுகிறதுனாலே அவனுக்கு பிரச்சனை உண்டாகும். அப்பேற்பட்ட விதத்தில் அவன் பிரசங்கிப்பான், உலகத்தையே கலக்குகிற விதத்தில் அவன் பிரசங்கிப்பான் என்று அன்றைக்கே தேவன் அங்கே அனன்யாவிடத்திலே சொல்லுகிறார். பிறகு வாசிக்கிறோம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை பார்த்தால், பவுல் எப்படி அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அனனியா வந்து அவனிடத்திலே வந்து அவனுக்கு ஜெபம் பண்ணி அவன் பரிசுத்தாவியெல்லாம் பெற்று ஞானஸ்நானம் எல்லாம் பெற்று அவன் ஊழியத்துக்கு ஆயத்தப்படுகிறான். இருபத்தி ஏழாம் வசனம், அப்பொழுது பர்னபா என்பவன் அவனை சேர்த்து கொண்டு அப்போஸ்தலரிடத்தில் அழைத்து போய் எருசலேமுக்கு வந்திருக்கான். பாருங்க, இப்போ வழியிலே அவன் கர்த்தரை கண்ட விதத்தையும் அவர் அவனுடனே பேசினதையும் தமஸ்குவில் அவன் இயேசுவின் நாமத்திலே தைரியமாய் பிரசங்கித்ததையும் அவர்களுக்கு விவரித்து சொன்னான். இருபத்தி ஒன்பது, கர்த்தராகி இயேசுவின் நாமத்தினாலே அவன் தைரியமாய் பிரசங்கித்து கிரேக்கருடைய பேசி தர்க்கித்தான், அவர்களோ அவனை கொலை செய்ய எத்தனம் பண்ணினார்கள். மறுபடியும் மறுபடியும் பாருங்க, இயேசுவின் நாமம் தான். பதினாறாம் அதிகாரத்துக்கு திருப்புவோம், அப்போஸ்தலர் பதினாறு. ஆதி திருச்சபையிலே இயேசுவின் நாமத்துக்கு எப்பேற்பட்ட இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை கவனிக்க வேண்டும். பதினாறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்திற்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதுனால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள். பவுல் சினங்கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசுவின் நாமத்திலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னான். அந்த நேரமே அது புறப்பட்டு போயிற்று. பிசாசை விரட்டுகிறான் பவுல். எந்த நாமத்துக்கு விரோதமாக அவன் கிரியை செய்தான் அந்த நாமத்தை இப்போ பிரசங்கம் பண்ணுகிறான். அந்த நாமத்தினுடைய வல்லமை அவன் அனுபவிக்கிறான். பிசாசை விரட்டும்படி அதை செய்கிறான். அதற்கு பிறகு வாசித்தீர்கள் என்று சொன்னால் பவுலும் சீலாவும் எப்படி அங்கே சிறைச்சாலையிலே போடப்பட்டார்கள், அங்கே எப்படி தேவனை துதித்து பாடினார்கள் என்று வாசிக்கிறோம். அப்பொழுது அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி அதிர்ந்து கதவுகளெல்லாம் திறவுண்டது, கட்டுகள் கலந்து போயிற்றாம். சிறைச்சாலைக்காரன் வந்து ஓடி போனார்கள்னு நினச்சிக்கிட்டு ஓடி போனால் இவன் உயிர் போயிடும். ஆக்சுவலாக அந்த காலத்தில் அவன் தன்னையே கொலை செய்து கொள்ள முயற்சி எடுக்கிறான். பவுல் சத்தமிட்டு அவனை தடுத்து நிறுத்துகிறார். நாங்கள் எல்லாம் இங்கே தான் இருக்கிறோம் என்று சொல்லி அப்புறம் அவனுடைய வீட்டுக்கு போய் அவர்கள் அங்கே இயேசுவை அறிவிக்கிறார்கள். வெளியே வந்து முப்பதாம் வசனம், அவர்களை வெளியே அழைத்து வந்து ஆண்டவன்மாரே ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அதற்கு அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். பாருங்க, இயேசுவின் நாமத்திற்கு எப்பேற்பட்ட ஒரு இடம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று பாருங்க. எங்க போனாலும் இயேசுவின் நாமத்தை பிரசங்கிக்கிறார்கள். கடைசியாக ஒன்று வாசிக்கிறேன், அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம், அப்போஸ்தலர் பத்தொன்பது பதினொன்று. பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். அவனுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின, பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு போ புறப்பட்டன. அப்பொழுது தேசாந்திரிகளாய் திரிந்திர மந்திரவாதிகளாகிய யூதர்கள் சிலர் பொல்லாத ஆவிகள் பிடித்திருந்தவர்கள் மேல் கர்த்தராய் இயேசுவின் நாமத்தை சொல்ல துணிந்து பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு கட்டளையிடுகிறோம் என்றார்கள். பாருங்க, பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷ அற்புதங்களை செய்தாராம். சரீரத்திலிருந்து துணியை ஒரு துண்டா எடுத்துட்டு போய் கூட ஜனங்கள் மேல வைக்க ஆரம்பித்தார்களாம். வியாதியஸ்தர் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின. நல்லா கவனிங்க, ஏராளமான அற்புதங்கள் நடக்கிறது. பவுலின் கைகளினாலே தேவன் அற்புதங்களை செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுடைய உருமால்கள் கூட, அவனுடைய உடையிலிருந்து கொஞ்சம் எடுத்துட்டு போய் வைத்தால் கூட ஜனங்கள் சொஸ்தமாகிறார்கள். அந்த அளவுக்கு காரியங்கள் நடக்கிறது. ஆனா என்ன அங்க முக்கியம்னு சொன்னா, நாம நினைச்சக்கூடாது கை வைக்கிறது தான் முக்கியம் அல்லது இந்த கர்ச்சிப்பு அனுப்புறது தான் முக்கியம். இந்த கையை காட்டிலும் கர்ச்சிப்பை காட்டிலும் மேலானது ஒன்று இருக்கிறது. அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவின் நாமம். கர்ச்சிப்பில் இல்லை விஷயம், கையிலும் இல்லை விஷயம். இந்த கையை காட்டிலும் இந்த கர்ச்சிப்பை காட்டிலும் மேலான ஒன்று இருக்கிறது, இயேசுவின் நாமம். அதை தான் பிடிச்சிக்கிட்டாங்க பாருங்க. அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க, நம்ம ஆளுங்க தான் இன்னைக்கு பிடிச்சிக்கல. நாம கர்ச்சிப்பை பிடிச்சிக்கிட்டோம் கெட்டியா.
நாம அவர் கை வச்சா சுகமாகுமா பிரதர், இவர் கை வச்சா சரி, அதை பிடிச்சிக்கிட்டோம் கேட்டியா. ஆனா அன்றைக்கு ஒண்ணுமே சத்தியமே தெரியாத ஆள் கண்டுபிடிச்சிட்டான் இதுல என்ன ரகசியம்னு. அவன் போய் துண்டை கேட்டுட்டு நின்னுல, அவன் வந்து கையை கையை வைக்க பார்க்கல. அவன் பார்த்தான் இந்த முழு வல்லமையே எதுல இருக்குதுன்னா அந்த நாமத்துல தான் இருக்குது. அதனால நம்ம போய் இந்த நாமத்தை சொல்லி பார்ப்போம்னு சொல்லி அவன் போய் அந்த நாமத்தை உபயோகப்படுத்துகிறான். நாங்கள் வாசிக்கிறோம், அங்கே இயேசு நாமத்தை சொல்ல துணிந்து பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு கட்டளை இடுகிறோம் என்றார்கள். பிரதான ஆசாரியனாகிய ஸ்கேவோ என்னும் ஒரு யூதனுடைய குமார் ஏழு பேர் இப்படி செய்தார்கள். ஒரு பெரிய பட்டாளமே கிளம்புது பாருங்க. அவன் கண்டுக்கிட்டான், இந்த நாமத்தில் தான் வல்லமை இருக்குது, இந்த நாமத்தை வச்சு தான் இவங்க எல்லா வேலையும் செய்கிறாங்க. இவங்கெல்லாம் ஏன் இவ்வளோ பெரிய கூட்டம் இவங்களுக்கு கூடுது, ஏன் இவங்கெல்லாம் பின்னால் போகிறாங்கன்னா இந்த நாமம், இந்த நாமத்தில் ஏதோ ஒன்று இருக்குது, இதை சொன்னால் நடக்குது அப்படின்னு சொல்லி உபயோகப்படுத்த ஆரம்பிக்கிறார்கள். பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி, இயேசுவை அறிவேன், பவுலையும் அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியுடைய மனுஷன் அவர்கள் மேல் பாய்ந்து பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நிர்வாணிகளும் காயப்பட்டவர்களுமாகி அந்த வீட்டை விட்டு ஓடி போனார்கள். என்ன நடந்திருக்குன்னு சீனை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அடிச்சு துண்டை காணும் துணியை காணும்னு ஓட்டம். இயேசுவை தெரியும், பவுலை தெரியும். பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பேர் அப்படி யூஸ் பண்றாங்க பாருங்க நாமத்தை. அவனுக்கு தெரிஞ்சிக்கிச்சு விஷயம் என்னன்னு. துண்டு கிண்டெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, இது கையிலையும் இல்லை துண்டுலையும் இல்லை, இந்த நாமத்துல தான் இருக்குதுன்னு அவன் கண்டுக்கிட்டான். அவன் கண்டுக்கிட்டதை இன்றைக்கு சபை கண்டுகொள்ள வேண்டும். அந்த நாமத்தை உபயோகப்படுத்த அதிகாரம் பெறாதவர்கள் அவர்கள், ரட்சிக்கப்படாதவர்கள் அவர்கள். அந்த நாமம் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை, அவர்களுக்கு அதை உபயோகப்படுத்தக்கூடிய அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. நான் சொல்லுகிறேன், இங்கே இருக்கிற கடைசி ஆள் வரைக்கும் ஒவ்வொருவருக்கும், பெரியவர் சிறியவர் யாருக்கும் இந்த நாமத்தை உபயோகப்படுத்தக்கூடிய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது பெரியவருக்கும் வேலை செய்யும், சிறியவருக்கும் வேலை செய்யும். இது பத்து வயசு பிள்ளை கூட இந்த நாமம் வேலை செய்யும். ஏன்னா அந்த நாமம் வந்து ஒரு சும்மா ஒரு சாவி மாதிரி தான் பாருங்க, யார் கையிலையும் அது வேலை செய்யும். இது வயசை பார்த்தல்ல, படிப்பை பார்த்தல்ல, அறிவை பார்த்தல்ல, நீங்க எவ்வளவு பெரிய அனுபவஸ்தர் என்பது அல்ல. இந்த நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமை, அந்த நாமத்துக்கு சொந்தக்காரர் நாம். அந்த நாமத்தை உபயோகப்படுத்தக்கூடிய அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட ஆளா இருந்தால் இந்த நாமத்தை உபயோகப்படுத்தலாம். ஆனால் இன்றைக்கு சபையினுடைய நிலைமை என்னன்னா, இந்த நாமத்தை பற்றி அறியாமல் இருக்கிறார்கள், இந்த நாமத்தின் வல்லமை அவர்கள் உபயோகப்படுத்தாமல் இருக்கிறார்கள். அதற்கு பதிலாக வேற எதையோ உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமம் அற்புதமான ஒரு நாமமாக இருக்கிறது. அந்த நாமம் நம்முடைய வாயில் இருக்க வேண்டும் எப்பொழுதும். எல்லா நேரத்திலும் இயேசு நாமத்தை நாம் உச்சரிக்க வேண்டும். உச்சரிக்கும் போது அந்த நாமத்திலே வல்லமை இருக்கிறது. அவர் எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் நமக்கு இருக்க ஆரம்பிக்கிறார். அந்த நாமத்தில் எல்லாம் இருக்குது. அப்ப நான் என்ன செய்ய வேண்டும்? வியாதிப்பட்டிருக்கும் போது என்ன சொல்லணும்? இயேசுவின் நாமத்தினாலே வியாதியே என் சரீரத்தை விட்டு நீங்கி போ. ரட்சிப்பு குடும்பத்தில் உண்டாக வேண்டும் என்றால் என்ன சொல்லணும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய் என்று எழுதியிருக்கிறது. நீயும் உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவாய் என்று எழுதியிருக்கிறதே. அந்த வார்த்தையின்படியே இயேசுவின் நாமத்தில் என்னுடைய குடும்பத்திலும் ஆகட்டும். எல்லா பிரச்சனைகள் மத்தியில் என்னத்தை சொல்ல வேணும்? இயேசுவின் நாமத்தை சொல்ல வேணும். பிரச்சனையின் மத்தியில் நின்றுக்கிட்டு பலவீனமா இருக்கக்கூடாது. பிரச்சனையின் மத்தியில பலன் எங்க இருக்குது? இங்கே நாவிலே இயேசுவின் நாமத்தை உச்சரிக்கிறதுலே இருக்கிறது. அங்க நின்றுட்டு இருக்கிறோம், பிரச்சனை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. நடுவில் நின்று கொண்டு இயேசுவின் நாமம் தான் பவர் சென்டர். இங்கதான் வல்லமை இருக்கிறது. இந்த நாமத்தை உச்சரிக்கும் போது அந்த நாமத்திலே வல்லமை இருக்கிறது. கையிட்டு செய்கிற காரியங்களில் இயேசுவின் நாமத்தை நாம் உச்சரிக்க வேண்டும். இயேசுவின் நாமத்திலே நான் கையிட்டு செய்கிற காரியங்கள் விளங்கும். நான் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். இயேசுவின் நாமத்திலே வாசல்கள் திறக்கப்படும். இயேசுவின் நாமத்திலே காரியங்கள் நடக்கும். இயேசுவின் நாமத்தினாலே எல்லாம் நடக்கும். விசுவாசிக்கிறீங்களா? சம்பளத்தை வாங்கிட்டு வந்து, ஆமா பெரிய சம்பளம், இதை வச்சு எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறதுக்கு பதிலாக வாங்கிட்டு வந்து கையில் அப்படி பிடிச்சி இயேசுவின் நாமத்தினால இந்த சம்பளம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி மட்டும் இல்லை, அதுக்கு மேலேயும் தேதி வந்தாலும் இந்த சம்பளம் எனக்கு போதுமானதாக இருக்கும், போதுமானதுக்கும் அதிகமானதாய் எனக்கு இருக்கும். ஏனென்றால் இயேசுவின் நாமத்தை இதில் உச்சரிக்கிறேன். என்னுடைய பணத்தின் மீது இயேசுவின் நாமத்தை நான் பேசுகிறேன். இயேசுவின் நாமத்திலே இது பெருகும். இயேசுவின் நாமத்திலே இது போதுமானதாய் இருக்கும். இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய தேவையெல்லாம் சந்திக்கப்படும். இயேசுவின் நாமத்தினாலே. இருக்கீங்களா? இயேசுவின் நாமத்தை உங்கள் பிள்ளைகள் மீது பேசுங்கள், உங்கள் குடும்பத்தின் மீது பேசுங்கள். இயேசுவின் நாமத்தினாலே தெய்வீக பாதுகாப்பை எடுத்துக்கொள்ளுங்கள். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. இந்த இயேசுவின் நாமம் ஒவ்வொரு வீட்டிலையும் பேசப்பட வேண்டும், எல்லா சூழ்நிலையிலும் பேசப்பட வேண்டும். இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமம்னா அங்க இயேசுவின் வல்லமையே அங்க வந்து விளங்க ஆரம்பித்து விடுகிறது. ஆதி சபையில் அப்ப என்ன நம்பினார்கள் அவர்கள்? ஏன் இவ்வளவு இயேசுவின் நாமத்தை உபயோகப்படுத்துறாங்கன்னு சொன்னா, இயேசுவின் நாமம் இருக்கிற இடத்துல இயேசுவே இருக்கிறது போல இருக்கிறது என்பதை அவர்கள் விசுவாசித்தார்கள். அதாங்க அந்த நாமம் தன்னுடைய வல்லமை இழக்கவில்லை, அதனுடைய வல்லமை கொஞ்சம் கூட குறையவில்லை. அந்த நாமம் நமக்கு சொந்தமான நாமம். நாம் அதை உபயோகப்படுத்த லீகல் ரைட், சட்டப்படி உரிமை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாமத்தை உபயோகப்படுத்த பரலோகம் நமக்கு சட்டப்படி உரிமையை, ஸ்லாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. இந்த நாமத்தை நாம் உபயோகப்படுத்திக் கொள்ளும்படியான ஸ்லாக்கியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாமம் எனக்கு சொந்தமான நாமம். எல்லா நேரத்திலும் இந்த நாமத்தை நான் உபயோகப்படுத்த வேண்டும்.
அப்ப நான் காலையில படுக்கையில் எழுந்து உட்கார்ந்த உடனே என்ன சொல்ல வேணும்? இயேசுவின் நாமம், அற்புதமான நாமம், எல்லா காரியங்களையும் விளங்க பண்ணுகிற நாமம், வாய்க்க பண்ணுகிற நாமம், தேவனுடைய வல்லமை என்னுடைய வாழ்க்கையில கொண்டு வருகிற நாமம், அந்த நாமத்தை நான் பேச வேண்டும். எழுந்து உட்கார்ந்த உடனே நான் தான் பேசணும். படுக்கையில் படுக்கும்போது கடைசியாக நான் வாயை திறந்து பேசுகிறது அந்த நாமமாக இருக்க வேண்டும். இயேசுவின் நாமத்தில் கண்களை மூட வேணும். இயேசுவின் நாமத்தில் கண்களை திறக்க வேண்டும். இயேசுவின் நாமத்தில் கைகளை வைத்து வேலை செய்ய வேணும். இயேசுவின் நாமத்தில் புறப்பட்டு செல்ல வேணும். இயேசுவின் நாமத்தில் சாப்பாட்டை ஆசீர்வதிச்சு சாப்பிட வேணும், வியாதி வராமல் இருக்கிறதுக்கு. இயேசுவின் நாமத்தில் வேலையை கையிட்டு செய்ய வேணும். இயேசுவின் நாமத்தில் எல்லாவற்றையும் செய்ய வேணும். அப்படிதான் விசுவாசித்தாங்க பாருங்க. காண்பிக்கிறோம் பாருங்க, இன்னும் வருகிற நாட்கள்ல ஆதி திருச்சபையில எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் செய்தார்கள். அவர்கள் எதை செய்தாலும் அவருடைய நாமத்தில் செய்ய சொல்லி இருக்குது. அப்ப சாப்பிட்டாலும் அவர் நாமத்தில் செய்யணும், கூடி வந்தாலும் அவருடைய நாமத்தில் கூடி வருகிறோம். எல்லாமே அவருடைய நாமத்தில் தான். இந்த கூடி வருதல் ஏன் அவ்வளவு விசேஷமான ஒன்றுன்னு சொன்னா, அவருடைய நாமத்தில் நாம் கூடி வந்திருக்கிறோம். அதனால் அவர் இங்கே இருக்கிறார். அது நமக்கு சொந்தமான நாமம். சபையானது இதை அறிந்து கொள்ள வேண்டும், விசுவாசிகள் இதை அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்டு இந்த நாமத்தை காலை முதல் ராத்திரி வரை, ராத்திரி முதல் பகல் வரை ஒவ்வொரு வீட்டிலும் சபையிலும் தெருக்களிலும் இந்த ஊர் முழுக்க இந்த நாமத்தை நாம் பேசி கொண்டிருக்க வேண்டும். இந்த நாமத்தை அறிவிக்க வேண்டும். இந்த நாமத்தை உச்சரிக்க வேண்டும். அப்பொழுது தேவனுடைய வல்லமை இந்த பட்டணம் எங்கும் விளங்கும், இந்த தேசம் எங்கும் விளங்கும். இருக்கீங்களா? தேவனுடைய வல்லமை உங்கள் வீட்டில விளங்கும், உங்கள் பிள்ளைகள் மத்தியில விளங்கும், உங்கள் குடும்பங்களில் விளங்கும். தேவன் எல்ஷதாய் தேவனாக, யெகோவா ஈரேயாக, சமாதானத்தின் தேவனாக, வெற்றியை தருகிற தேவனாக உங்கள் மத்தியில் அவர் காணப்படுவார். இந்த இயேசுவின் நாமத்தை பேசும்போது அதெல்லாம் அங்கே அதில் அடங்கி இருக்கிறது. அதுக்கு தான் அந்த நாமம். இந்த நாமத்தை பேசி நீங்கள் இந்த நாமத்தில் உங்கள் தொழில்களை செய்யும் போது, இந்த நாமத்தில் கையிட்டு வேலை செய்யும் போது, அந்த நாமத்தில் செய்கிறதெல்லாம் இயேசு நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படுகிறது. அவ்வளவுதான். இருக்கீங்களா? எத்தனை பேர் செய்ய போறீங்க? உடம்பு ஒரு மாதிரி இருக்கு பிரதர் அப்படின்னு கூடாது. இயேசுவின் நாமம், கையை வச்சு இயேசுவின் நாமத்தை உச்சரியுங்கள். இயேசுவின் நாமத்தினாலே சுகத்தை எடுத்துக்கொள்கிறேன், வியாதியை விரட்டுகிறேன் இயேசுவின் நாமத்தில். பயமா இருக்கு பிரதர், இயேசுவின் நாமத்தினால பயம் பயம் பேசிட்டு இருக்கக்கூடாது. பிரதருங்கிட்ட போய் பயத்தை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இந்த பயத்தை மற்றவங்க தலையில வைக்கக்கூடாது. என்ன பண்ணணும்? இயேசுவின் நாமத்தில் பயத்தை விரட்டுகிறேன், கவலைகளை இயேசுவின் நாமத்தில் எடுத்து தூரத்தில் வைக்கிறேன், சமாதானத்தை இயேசுவின் நாமத்தில் என்னுடைய தலையில வைக்கிறேன், என் மனதில் வைக்கிறேன், எண்ணத்தில வைக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே வெற்றியை என் எண்ணத்திலே சொந்தமாக்கிக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே இவைகளை நான் எடுத்துக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்திலே எப்ப பார்த்தாலும் அதை செய்து கொண்டிருக்கணும். இயேசுவின் நாமத்தினாலே. இருக்கீங்களா? பாருங்க, அப்ப அந்த வல்லமை விளங்க ஆரம்பிக்கும்.
இயேசுவின் நாமத்தில் பாதுகாப்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். சகல ஆசீர்வாதங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை உச்சரிக்கும் போதெல்லாம் அது என்னத்துக்காக உச்சரிக்கிறோமோ அது நிச்சயமாக அது அந்த இடத்துல அந்த வல்லமை விளங்க நிச்சயமாக விளங்க செய்யும். இருக்கீங்களா? எல்லாம் எழுந்து நிற்போம். ஸ்தோத்திரம். அப்போ வீடுகளில் எவ்வளோ கஷ்டங்கிறத பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சபைக்கு வர்றவங்க வீட்டில் எவ்வளோ கஷ்டங்கிறத பேசக்கூடாது. சில வீடுகளில் எவ்வளோ பெரிய நஷ்டன்றதை பேசிகிட்டு இருக்காங்க, அதையும் பேசக்கூடாது. எல்லா வீடுகள்லையும் இந்த சபையில் இருக்கிறவர்கள் என்னத்தை பேச வேண்டும்? இயேசு நாமத்தினாலே எனக்கு எவ்வளவு பெரிய லாபம், இது எவ்வளவு பெரிய பாக்கியம், இது எப்படி என்னுடைய ஸ்லாக்கியமாக இருக்கிறது, இந்த நாமத்தினால நான் எப்படி இருக்கிறேன், இந்த நாமம் எப்படி எனக்கு வெற்றி வல்லமையும் தருகிறது, இந்த நாமத்தினால நான் எல்லாவற்றையும் எப்படி மேற்கொள்ளுவேன், இந்த நாமம் என்னுடைய பிரயோஜனத்துக்காக கொடுக்கப்பட்ட நாமம். அப்போ என்னுடைய பிரயோஜனத்துக்காகனா எப்பவும் பிரயோஜனப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இதை இது எப்பவும் வேலை செய்யுந்தா வச்சுக்க உபயோகப்படுத்துங்கன்னு சொன்னால் இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இதை மூடி வச்சுட்டு நம்ம அழுதுகிட்டு இருக்கிறோம். கத்த சொல்கிறா அதை யூஸ் பண்ணு, முதல்ல எடுத்து அந்த நாமத்தை எடுத்து உன்னுடைய பிரயோஜனத்துக்காக தான் அதை பண்ணேன். எல்லா நாமத்துக்கு மேலான நாமம் எடுத்து உபயோகப்படுத்து செய்யுங்கள். வேலைக்கு போகும்போது எப்படி போறீங்க? இயேசுவின் நாமத்திலே நான் புறப்பட்டு செல்லுகிறேன். தேவ தூதர்கள் எனக்கு முன் செல்லுகிறார்கள், என்னை பாதுகாக்கிறார்கள். இயேசுவின் நாமத்திலே நான் செய்கிற காரியங்கள் வாய்க்கும். எல்லார் கண்களின் தயவு எனக்கு உண்டாயிருக்கும். இருக்கீங்களா? எல்லாம் அவருடைய நாமத்தில் தான். சாப்பிட உட்காந்து என்ன என்ன இயேசுவின் நாமத்திலே இந்த ஆகாரத்தை ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் சாப்பிட்றேன். இயேசுவின் நாமத்தில். யாருக்காவது ஆறுதல் சொல்லணும் எப்படி சொல்கிறோம்? இயேசுவின் நாமத்தில் சொல்லுகிறோம். நம்ம வார்த்தைகள் ஆறுதலை கொண்டாடுறது. இயேசு நாமத்தை சொன்ன உடனே அங்கே வல்லமை வர ஆரம்பிக்கிறது. இருக்கீங்களா? கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் பிதாவே, கர்த்தராகிய இயேசு நாமத்தில் வருகிறோம், உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய நாமத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த அற்புதமான நாமம் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நாங்கள் பிரயோஜனத்துக்காக. ஒவ்வொரு வீட்டிலேயும் ஒவ்வொரு தனிநபரும் கர்த்தாவே இந்த நாமத்தை உபயோகப்படுத்தட்டும். அவர்களுடைய பிரயோஜனத்துக்காக அது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளட்டும், அதை உபயோகப்படுத்தட்டும், அதன் வல்லமை அவர்கள் காணட்டும், அனுபவிக்கட்டும். இதன் மூலமாக உண்டாகிற சுகம், வெற்றி, விடுதலை, பாதுகாப்பு, ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் அவர்கள் அனுபவிக்கட்டும் கர்த்தாவே. தேவ பிரசன்னம் அவர்களோடு கூட இந்த நாமத்தின் மூலமாக இருக்கட்டும். அவர்கள் செய்கிற காரியங்கள்லாம் விளங்கட்டும், வாய்க்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இயேசுவின் நாமத்திலே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம். இப்படி ஆசீர்வாதத்தோடு மன மகிழ்ச்சியோடு இந்த இடத்தை விட்டு புறப்பட்டு செல்லட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம்.